Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் டென்த் லீக் மேட்ச்சில் இந்தியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் விளையாண்டாங்க. இதில் டாஸ் வின் பண்ணி சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியாவை பேட்டிங் ஆட சொன்னாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவோட பந்து வீச்சை தாக்கு பிடிக்க முடியாமல் இந்தியாவோட top and lower order wicket வந்து மடமடன்னு சரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இதனால் இந்தியா வந்து ரொம்ப அண்டர் ப்ரெஷரில் இருந்தாங்க. முப்பத்தி ஒம்பது ஓவருக்கு நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு ஏழு விக்கெட்டுன்னு இந்தியா தடுமாறிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் ரிச்சா கோஸும் ஸ்னேஹ் ராணாவும் ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் அமைச்சு இந்தியாவை சரிவிலிருந்து மீட்டு ஒரு நல்ல ரன் ரன் ரேட்டை நோக்கி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒன்பதாவது விக்கெட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசி பத்து ஓவரில் எண்பத்தெட்டு ரன் அடித்தாங்க. அதிரடியாக விளையாண்ட ரிச்சா கோஸ் எழுபத்தி ஏழு பந்துக்கு பதினோரு பவுண்டரி நாலு சிக்ஸருடன் தொண்ணூற்றி நான்கு ரன் அடிப்பாங்க. இவங்க கூட பார்ட்னர்ஷிப் போட்ட ஸ்னேஹ் ராணா இருபத்தி நாலு பந்துக்கு முப்பத்தி மூணு ரன் அடிப்பாங்க. இறுதியில் இந்திய அணி இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ரன்னுக்கு நாற்பத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு ஓவரில் ஆல் அவுட் ஆகிடுவாங்க. செகண்ட் இன்னிங்ஸில் ஆடின சவுத் ஆஃப்ரிக்கா அணி இந்தியாவோட ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டாக கொஞ்சம் ஆரம்பத்தில் தடுமாறுவாங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து விக்கெட்டு விழுந்து எண்பத்தி ஒரு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் இருக்கும்போது இந்தியா கேப்டன் பண்ண ஒரு சின்ன தப்பால் அங்கேருந்து அந்த மேட்சை சுதாரித்து பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிடுவாங்க. கேப்டன் லாராவோட நிதானமான ஆட்டம், அதுக்கப்புறம் அவங்க விக்கெட்டுக்கு போனதுக்கப்புறம் ட்ரையான், டி கிளர்க் இவங்களோட பொறுப்பான ஆட்டத்தால் சவுத் ஆஃப்ரிக்கா அணி அணி மூணு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாங்க. இந்தியா பண்ண தப்பு, சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஸ்பின்னுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கும்போது எண்பத்தி ஒரு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் இருந்த போது இந்தியா கேப்டன் வந்து எட்டு ஓவர் ஃபாஸ்ட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிஷனை கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணி ட்ரையானும் டி கிளர்க்கும் கடைசி மட்டும் ரெண்டு சவுத் ஆஃப்ரிக்கா வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த உலகக்கோப்பையில் இந்தியா சந்தித்த முதல் தோல்வி எதுவாக இருந்தாலும் இந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டியிருக்கு. ஸோ இனி வர கேமில் இந்தியாவுக்கு வந்து ரொம்ப குரூஷியல் கேம். அதில் ஒரு மேட்ச் தோற்றாலும் நமக்கு செமிஃபைனல் வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகிடும். ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் பண்ண தப்பெல்லாம் சரி செஞ்சு அடுத்த வேர்ல்டு சாம்பியன் ஆஸ்திரேலியா கூட கான்ஃபிடெண்ட்டாக போய் விளையாடணும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட top and middle order batsman வந்து நிறைய ரன் அடிக்கணும். இல்லைன்னா இல்லைன்னா அடுத்தடுத்த மேட்ச் நமக்கு ரொம்ப கஷ்டமாகிடும். இனி அடுத்து விளையாடுற மேட்ச்சில் இந்தியா தன்னுடைய தவறுகளை திருத்தி சிறப்பாக விளையாடுவாங்கன்னு நம்புவோம். ஓகே கேஸ், இந்த மேட்சை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மீண்டும் அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம். Until then, bye guys.